ஆதாரம் அனைவருக்கும் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதை தவிர இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்க்கலாம் ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் சூரியனும் கேதுவும் துலாத்தில் புதன் சுக்ரன் கும்பத்தில் சனி வக்ரம் ராகு மீனத்தில் இந்த வாரத்தை பார்த்தேன்னா இருபத்தி அதாவது தமிழ் இருபத்தி ஒன்று ஆங்கிலம் ஏழாம் தேதி ஏழு பத்து அன்னிக்கு கார்த்தால புதன் கிரகம் புதன் கிரகம் தன்னுடைய ராசியிலிருந்து அடுத்து உள்ள ராசிக்கு பெயர் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் ரிச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சார நிலை இது சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா இந்த வாரம் மொத்தமே விசேஷம்தான் ஏன்னா நவராத்திரி வாரமாக இருக்கிறது மூணாம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பிச்சுடுத்து முதல் மூன்று நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அம்மனுடைய வழிபாடு மிகவும் ஏற்றமான காலகட்டம் அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து லக்ஷ்மி அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதி அப்படி வந்து ஒம்பது நாட்களும் ஒம்பது மூன்று இவர்களும் அதாவது துர்கா ச லக்ஷ்மி சரஸ்வதி மூன்று தெய்வங்களையும் அதீதமாக கொண்டாடக்கூடியது அதற்கு பிறகு விஜயதசமி கடைசி பத்தாவது நாள் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் விஜயதசமி வருது பெரிய ஏற்றமான காலகட்டம் புதுசாக வந்து அக்ஷர அபியாசம் அதோட புதுசாக என்ன பூஜை போடுறது அதாவது வியாபாரத்திற்கு ஸ்தலத்தை ஓப்பன் பண்ணுறது புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது இது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம் பெரிய ஏற்றமான வாரம் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா சஷ்டி திதி வருது ஒம்பதாம் தேதி அன்றைக்கி சஷ்டி திதி சஷ்டி விரதம் வளர்பிறை சஷ்டி வேறு அதனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படும் சொல்லுவாங்க அதனால் வந்து சஷ்டி திதி விரதம் இருக்கிறவங்க முருகனுக்கு வேண்டிட்டு இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும் இதுவும் வளர்பிறை சஷ்டி கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து சரஸ்வதி பூஜை சரஸ்வதி பூஜை அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் பார்த்தேன்னா வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு போட்டிருக்கோம் என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா அதாவது அஷ்டமி கார்த்தால் ஆரம்பிக்கணும் எந்த ஒரு திதியும் அன்றைக்கி கார்த்தால் ஆரம்பித்ததுலேருந்து இருந்தது நான் மட்டும்தான் வைஷ்ணவ திதியாக எடுத்துக்கொள்கிறேன் அதனால் பார்த்த இல்லையானால் சரஸ்வதி பூஜைக்கு ஸ்மார்த்த சரஸ்வதி பூஜை வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு ரெண்டு நாள் காட்டும் அதே மாதிரி ஸ்மார்த்த விஜயதசமி வைஷ்ணவ விஜயதசமின்னு ரெண்டு நாள் காட்டும் அதே மாதிரி பார்த்த விஜயதசமி அன்னைக்கு எல்லா விதமான ஆயுதங்கள் பொருட்கள் எல்லா விதமான விஷயங்களும் உங்களுடைய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு உபயோகப்படுறது உங்களுடைய வாழ்வியலில் வந்து அது கலந்து இருக்கக்கூடியது அது தவிர வந்து உங்களுக்கு எதுவும் ஹெல்ப்பாக இருக்கக்கூடியது அதன் மூலியமாக பொருள் எட்டக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு பூஜை போடுவதும் வண்டி வாகனங்கள் இந்த இது கூர்மையான பொருட்கள் வஸ்துக்கள் இது எல்லாத்துக்குமே வந்து அன்றைக்கி வந்து பூஜை போடுறதும் எல்லாமே நல்லபடியாக இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுறதும் எல்லா விதமான விஷயங்களும் வெற்றிக்காக நல்ல வழி வகுக்கணும்னு வேண்டிக்கிறதும் இந்த விஜயதசமி ஆயுத பூஜையினுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய மூலமாக நான் இப்பொழுது உங்களுக்கு எல்லாேருக்கும் சொல்கிறேன் இந்த வாரம் பார்த்தலையானால் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஏகாதசி வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா வியாழ அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ஏகாதசி வருது உபவாசம் மறுப்பாக அன்றைக்கி வந்து அந்த உடைச்ச அரிசியில் சுஜி மாதிரி பண்ணி சாப்பிட்றதும் அதை தவிர வந்து ஜீரா பிரசாதம் சாப்பிட்றதும் அதாவது வயசானவா உடல் நலத்தில் சற்று பாதிக்கப்பட்டவங்க அதாவது இப்போ பேஷண்ட்டாக இருக்கிறவங்க கர்ப்பிணி பெண்கள் இவ்வாழுக்கெல்லாம் வந்து எக்ஸெப்ஷன்ஸ் இருக்கும் இருந்தாலும் அவள் இருக்கணும் ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை ஒரே ஒரு வேலை சாப்பிட்டுட்டு இருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர சகஸ்நாமம் கேட்டுருக்கிறதும் அதை தவிர பெருமாளுக்கு உண்டான நாம சங்கீர்த்தனை பாடுறதன் மூலியமாகவும் நல்ல ஏற்றம் கிடைக்கும் அதுவும் ஏகாதசி எண்ணிக்கை சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் பார்ப்போம் மேஷம் ரிஷபம் மிதுனம் கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாவது ராசியில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் சந்திரன் என்பவர் மதி காரகன் அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெடிவூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரைகட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் இந்த யூடியூப்பில் கீழ் ஸ்க்ரா ஸ்க்ராலிங்கில் வரும் என்னுடைய மொபைல் நம்பர் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுனால் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய நேம் அதாவது பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் உங்களுடைய டேட்டு பிறந்த நே தேதி மாதம் வருடம் பிறந்த இடம் அதாவது எந்த ஊரோ அந்த ஊர் பிறந்த நேரம் இது மட்டும் எங்களுக்கு அனு எனக்கு அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்று சொல்கிறேன் அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை முதல்ல பார்க்குறேன் ஏன்னா முக்காவாசி ஜாதகம் நான் பார்த்தது எல்லாமே வந்து சந்திரனோட சந்தி இருக்குது ச அதாவது நட்சத்திர பாத சந்தி இருக்குது அது தவிர லக்ன பாத சந்தி இருக்குது அதாவது மிருகசீரிஷம்னு சொல்லிட்டு ரிஷப ராசி இருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் அது மாதிரி சந்தியில் இருக்கிறதுனால எந்த ராசி அவள் அர்ச்சனை பண்ணுறான்றதே தெரியாது அதற்கேற்ற மாதிரி அவளுடைய தசாபுக்தியும் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்காது ஏன்னா இவள் நினச்சிட்டு இருப்பாள் இந்த ராசிக்கு உண்டானது அதாவது துலா ராசி விசாக நட்சத்திரம்னு நினச்சிட்டு ஆனால் வந்து விருச்சிக ராசி விசாக நட்சத்திரமாக இருக்கும் அதனால் இந்த பர்டிகுலர் கிரகம் வந்து நல்லபடியாக இருக்கும் ஏற்றத்தை கொடுக்கும்னு நினைப்பா துளாராசிக்காரர்களுக்கு குரு அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்காமல் இருப்பார் ஏன்னா மூணு ஆறுக்கு உண்டானவர் அவர் ஒரு இன்னொரு மறைவு ஸ்தானமோ ஆபோ ஸ்தானத்திலோ இருந்தால் ரொம்ப நல்லது ஆனால் அவர் அவர் வேலை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துட்டார்னா கஷ்டம் அதனால் வந்து ஏ சந்தி இருக்கிறத முதல்ல பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன ஏதுன்றதை அலசி ஆராய்ந்து உங்களுக்கு தொடர்புக்கு க தொடர்புல அதாவது ஆன்லைன் கன்சல்ட்டிங்கோ இல்லைன்னா நேராக வந்து பார்க்கணும்னா அப்பாயின்மெண்ட் முன்னாடி எடுத்துகிட்டு வாங்கும் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்றிருக்கார் இந்த வாரத்தில் பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வக்கரம் பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் அதோட குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூட வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் குரு பகவானை பதினொன்றாம் இடத்தை பார்க்குறது மூலியமாக நல்ல ஒரு பணம் வரவிற்கு அதிகமான பணம் வரவிற்கு வாய்ப்புகள் மிகவும் உண்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய காலகட்டமாக அமையிறது மூணாம் ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால எதிரிகள் அற்ற நிலை எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதையும் எதிர்த்து போராடி வெற்றியை நிலைநாட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கொஞ்சம் வேகமாக போ செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர அதாவது சூரியனும் அதாவது சூரியனும் கேதுவும் இருக்க ஒன்பதாம் இடத்துல முழு தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அரசாங்க சம்பந்தமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கர பகவானும் புதனும் இருக்கிறது ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல சேர்ந்து ஒம்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கிறது தர்மகர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சு சுக்கரன் இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகம்னு சொல்லக்கூடியவர் அஞ்சு பத்துக்கு அதிபதியானவர் அதாவது ஒரு கேந்திர திரிகோணத்திற்கு அதிபதியானவர் பத்தாம் ஆட்சி பெற்றிருக்கிறது இருக்கிறது இதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து சுக்கரனுக்கு உண்டான தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த மகர ராசிக்காரர்கள் தவிர கலைத்துறையில் வந்து ஆடை துறையில் இருக்கிறவங்க கருப்பு ஆடைகள் பின்ன பின்னக்கூடியவர்கள் எள் எண்ணெய் எடுக்கக்கூடியவர்கள் அதை தவிர ஸ்டீலு அயர்னு டியூப் லைட்ஸு ப பல்பு இந்த மாதிரியான விஷயங்கள் எலக்ட் எக்டிகல் எலக்டானிக் ஐட்டம்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்க கோர்ட்டு அது தவிர சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வாரத்தில் வர அதாவது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் குருவின் பார்வையில் இருக்கிற பார்ட்னர்ஷிப் வியாபாரத்தில் எல்லாத்துலேயும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் கொடி கட்டி பறக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தன லாபங்கள் அதிகமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக போகிறது இது வந்து ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி காத்தால் ஒரு ஒன்றரை மணி வர்லம் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் வரார் குருவின் பார்வை பத்தாம் இடத்துல செவ்வாயின் பார்வை அதாவது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரார் இதன் மூலியமாக ச செவ்வாயின் பார்வை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நாலாம் இடத்தின் அதிபதி ஆறாம் இருந்து அவர் பார்வையில் சமசப்தம பார்வையில் இருக்கிறதன் மூலியமாக சப்தமாதிபதியும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால வெளி வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு சுகங்கள் சற்று கிடக்கூடிய வாய்ப்பு அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தூக்கங்கள் கிடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்குன்னு கொஞ்சம் அதிகமாக செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரர் உங்களுடைய ராசியில் சந்திர பகவான் அதாவது பதினொன்றாந்தேதி காலை எட்டு மணியிலிருந்து தேதி வரலும் இருக்கக்கூடிய பதிமூணாந்தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய காலகட்டம் குருவின் பார்வையில் இருக்க குரு சந்திர யோகம் அமையிறது இது வந்து பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் சப்தமாதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து பதிமூணாம் தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி மா அதாவது மாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதை தவிர வந்து நண்பர்களோடு நல்ல ஒரு ஏற்றமான பேச்சுவார்த்தைகளில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது மொத்தத்தில் இந்த வாரம் ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்கும் சனி பகவான் மக்கரகதியில் இருக்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய காலபயிரவில் போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக வரும் அதை தவிர இந்த வாரம் வந்து இந்த சரஸ்வதி பூஜை அப்போது இரும்பு சம்பந்தமான உபகரணங்களுக்கு பூஜை போடுறதும் எந்த அதை அதாவது பூஜை போடுறதன் மூலியமாகவும் அதை தவிர தானம் கொடுக்கறதன் மூலியமாக இரும்பு தானம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சனி பகவானின் பிரச்சனை மூலியமாக எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கக்கூடிய காலகட்டமாக லோகா சமஸ்தா அமையப்போகிறது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்